எனக்கு ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு ஐடியா ஸ்பார்க் ஆனிச்சு. ஒரு ஏதாவது ஒரு நம்ம ஒரு கேரக்டர்ஸ் உருவாக்கணும், தனித்துவமான ஒரு ஒரு கேரக்டர் நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியாஸ் இருந்துட்டு இருந்தது. ஒரு நண்பர் வந்து ஒரு அனிமேஷன் படத்துக்காக பேசிட்டு இருந்த போது அது இன்னும் கொஞ்சம் அதை பத்தியான ஒரு உரையாடல்ல வந்து அதிகமானுச்சு. அப்புறம் அது அந்த படம் தயாரிப்பு வந்து நின்றுடுச்சு.
ம்.
ஆனால் நான் வந்து ஏதாவது ஒரு கேரக்டர் உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போதான் இந்த ஒரு ஒரு இந்த ஒரு ஒற்றை சிறகு உள்ள ஒரு பெண், ஒரு சிறுமி அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியா வந்துச்சு. ஒரு ஆண்டு விழாவில ஒத்திகையில தனக்கு இருக்கிற ஒரு எந்த கதாபாத்திரமும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு சின்ன பெண்ணுக்கு, அவங்களுக்கு எல்லாருக்கும் ஏற்கனவே நடிச்சிட்டு இருக்கிற, நாடகத்துல நடிக்கிற, இல்ல பாட்டு பாடுற நண்பர்களுக்கு உதவியா எப்போதும் இருப்பாங்க. நிறைய நண்பர்கள் நீங்க அப்படி பார்க்க முடியும், நம்முடைய வாழ்க்கையில பார்க்க முடியும். நான் பல நாள் இருந்திருக்கேன் அப்படி. ஒரு விளையாட்டுல கலந்துக்கிற நண்பர்களுக்கு வந்து ஒரு உறுதுணையா இருக்கிறது, கூட போறது, சப்போர்ட் பண்றது, அந்த பைய தூக்கிட்டு போறது, அது பெருமையா நினைச்சுக்கிறது. தன்னுடைய நண்பன் வந்து போறான், தன்னுடைய தோழி வந்து இன்னைக்கு ஒரு டான்ஸ் ஆட போறா, அதுக்காக நான் வந்து அவங்களுக்கு வந்து உதவியா இருக்கேன் அப்படின்னு நினைக்கிற இது இருக்கு இல்லையா? அந்த உதவியா இருக்கிற உங்களை பற்றியான பார்வையும் கதையும் நம்மள்ட்ட வரவே மாட்டேங்குது. எப்போதும் அந்த ஹீரோ தான் முன்னாடி நிக்கிறாங்க, ஹீரோயின் அதை பத்தி தான் நினைக்கிறாங்க. எப்போதும் அவங்களுக்கு உறுதுணையா பின்னாடி இருந்துச்சு, போ நல்லா பண்ணு நல்லா பண்ணு உந்தி தள்ளுற அந்த கதாபாத்திரம் இருக்கு இல்லையா, எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கும். எல்லா ஹீரோவுக்கும் ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாங்க.